வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
MGRன் 38வது நினைவு நாள் எண்ணூரில் இரா சச்சிதானந்தம் ஏற்பாட்டில் K.குப்பன் Ex.MLA தலைமையில் பொதுமக்களுக்கு புடவையுடன் அன்னதானம் வழங்கினார் S.S.வைகைசெல்வன். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MGRன் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் AIADMK பொதுச் செயலாளர் மற்றும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணையின்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி எண்ணூர் பஜார் வீதியில் AIADMK அலுவலகம் முன்பு திருவொற்றியூர் மேற்கு பகுதி AIADMK பொருளாளர் இரா சச்சிதானந்தம் ஏற்பாட்டில் 24.12.2025 திருவொற்றியூர் மேற்கு பகுதி AIADMK செயலாளர் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் தலைமையில் காஞ்சி மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவர் மற்றும் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் AIADMK இலக்கிய அணி செயலாளர் மற்றும் கழக செய்தி தொடர்பு செயலாளர் S.S.வைகைசெல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த MGR மற்றும் Jayalalithaa திருவுருவப் படத்திற்கு கற்பூர ஆரத்தி காட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களுக்கு நல உதவியாக வேஷ்டி, புடவை மற்றும் பிரிஞ்சி உணவை அன்னதானமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மீனவரணி துணை செயலாளர் ஜே கருணானந்தன், வட்ட துணை செயலாளர் விஜயகுமார், பகுதி மீனவரணி செயலாளர் ஆர் தேசமுத்து, வட்ட MGR மன்ற துணை செயலாளர் திருநாவுக்கரசு, பகுதி MGR மன்ற துணை செயலாளர் பாரதி, மாவட்ட மீனவரணி தலைவர் தாஸ், பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் பானுமதி, வட்ட மகளிர் அணி துணை செயலாளர் மச்சகாந்தி, மாவட்ட இலக்கிய அணி துணை செயலாளர் உதயகுமார் மற்றும் தட்சிணாமூர்த்தி, மாடசாமி, சூசை ஆகியோருடன் கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினருடன் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.